கடைசியாக இந்த ஆண்டு துவக்கத்துல மார்ச் மாதத்துல இந்திய அணிக்காக விளையாடிய Rohit சர்மா, விராட் Kohli ஆகியோர் அதன் பிறகு தற்போதுதான் இந்திய அணிக்காக விளையாடிட்டு இருக்காங்க. இதனால ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல இந்த ரெண்டு பேருமே அதிக எதிர்பார்ப்புகள் கொண்டவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. Kohli Rohit தை பார்ப்பதற்கே அதிக ரசிகர்களுமே வராங்க. இதனால டிக்கெட் விற்பனை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில முதல் போட்டியில Rohit சர்மா மற்றும் Kohli ஆகியோர் படு மோசமாக சொதப்பி அடுத்தடுத்து அவுட் ஆகி செம்ம ஷாக்குமே கொடுத்திருக்காங்களா. இதனை தொடர்ந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டி சமீபத்துல அடைல்டு மைதானத்துல நடைபெற்றது. இதுல விராட் Kohli நல்ல ரெக்கார்ட் வைத்திருப்பதால பெரிய ஸ்கோர் அடிப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருந்தது. இந்த நிலையில இரண்டாவது போட்டியிலுமே டக் அவுட் ஆகி அனைவருக்குமே ஷாக் கொடுத்தாரு விராட் Kohli. மறுபக்கம் Rohit சர்மா துவக்கத்துல மிகவும் நிதானமாக விளையாடி பிறகு ரன்களை குவிக்க ஆரம்பிச்சிருக்காரு. பிச்சுமே துவக்கத்துல பவுலர்களுக்கு சாதகமாக இருந்திருக்கு. பிறகுதான் பேட்டர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. இதனை சரியாக கணித்து விளையாடிய Rohit சர்மா அரை சதம் அடித்திருக்காரு. 97 பந்துகளை எதிர்கொண்டு 73 ரன்களை எடுத்திருக்காரு. இது Rohit சர்மாவுடைய வழக்கமான ஆட்டம் கிடையாது. அவர் எப்போதுமே அரை சதம் அடிக்கும் வரை தான் நிதானமாக ஆடுவார். அதன் பிறகு தொடர்ச்சியாக அதிரடி காட்டுவாரு. ஆனா ரெண்டாவது போட்டியுடைய துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்குமே நிதானமாகத்தான் விளையாடினாரு. தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் அவர்கள் இந்த ரெண்டு வீரர்களுக்குமே எச்சரிக்கை கொடுத்திருக்காராம். அதாவது இந்த ரெண்டு போட்டியில நீங்க சரியாக விளையாடல அப்படின்னா கண்டிப்பா உங்களை அணியிலிருந்து நீக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். இதனடுத்து பாத்தீங்கன்னா விராட் Kohli ரெண்டு போட்டியிலுமே டக் அவுட் ஆகியிருக்காரு. ஸோ அடுத்த மூன்றாவது போட்டியில இவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாடுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புமே இருந்துட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.